திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருந்து தீர்த்த கவுண்டன் வலசுக்கு பயணியருடன் புறப்பட்ட அரசு பேருந்து வேப்பன் வலசு அருகே சென்றபோது முன்பக்க சக்கரம் கழண்டு ஓடியது. இதனால் சுதாரித்து கொண்ட ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தியதால் பயணியர் உயிர் தப்பினர். தமிழகத்தில் சென்னை தவிர்த்து பிற நகரங்களில் ஓடும் அரசு பேருந்துகளில் பெரும்பாலானவை மோசமான நிலையில் வலம் வருகின்றன. இவற்றில் பயணிக்கும் மக்கள் அச்சத்துடனே பயணிக்கின்றனர். வேலைக்கு வராமல் போராட்டத்தில் ஈடுபட்ட ரேஷன் ஊழியர்களுக்கு வேலையில்லை சம்பளம் இல்லை விதியின் கீழ் சம்பளம் பிடித்தம் செய்யுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பாஜக சார்பில் வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட மாநில பாஜக தலைவர் annamalai, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், முருகானந்தம், ஏ சி சண்முகம் ஆகியோர் பின்னடைவை சந்தித்துள்ளனர். தமிழகத்தில் இந்த முறை காலூன்றிவிட வேண்டும் என பாஜக முனைப்பு காட்டியது குறிப்பிடத்தக்கது. திருமணமான மூன்று போலீசார் அடுத்தடுத்து தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஐஜிக்களுக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். திருப்பூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் காவல் கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரிந்த பெண் போலீஸ் புவனேஸ்வரி, இவர் திருமணமான ஓராண்டில் தற்கொலை செய்துள்ளார். சென்னை ராயபுரம் குற்றப்பிரிவில் பணிபுரிந்து வந்த பெண் போலீஸ் பிரியங்கா அதே காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ்காரர் சேகர் என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். ஆனால் நான்கு மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கோவையில் ஆயுதப்படை பிரிவில் பணிபுரிந்த அஞ்சலி என்பவரும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மே மாதத்தில் மட்டும் அடுத்தடுத்து திருமணமான மூன்று பெண் போலீசார் தற்கொலை செய்துள்ளனர். இதற்கு கணவருடன் கருத்து வேறுபாடு, குழந்தையின்மை என பல காரணங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் இதுபோன்ற உயிரிழப்புகளை தடுக்க வேண்டிய நிலையில் காவல்துறை உள்ளது. பெண் போலீசார் தற்கொலை குறித்து ஆன்லைன் வீடியோ அழைப்பு வாயிலாக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் பணிச்சுமை, மன அழுத்தம், தற்கொலை எண்ணத்தில் இருக்கும் பெண் போலீசாருக்கு மகிழ்ச்சி திட்டம் வாயிலாக கவுன்சிலிங் தரப்பட்டதா, அவர்களுக்கான பிரச்சனைகள் குறித்து தெரிவிக்க குறைகேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டதா, அவர்களை தற்கொலை எண்ணத்தில் இருந்து மீட்காதது ஏன் என்பது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளை டீசலுக்கு பதிலாக சிஎன்ஜி கேஸ் பயன்படுத்தி இயக்குவதற்கான நடவடிக்கைகள் துவங்கியுள்ளன. முதல் கட்டமாக எட்டு பேருந்துகள் சிஎன்ஜிக்கு மாற்றப்பட்டு ஆகஸ்ட் மாதம் சோதனை ஓட்டம் நடத்தப்பட உள்ளது. சென்னையில் பேட்டரி பேருந்துகளை இயக்குவதற்கான பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. இதேபோல சிஎன்ஜி எனப்படும் இயற்கை எரிவாயு வாயிலாக அரசு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக சென்னை, விழுப்புரம், கும்பகோணம், மதுரை போக்குவரத்து கழகங்களில் தலா இரண்டு பேருந்துகளை தேர்வு செய்து சிஎன்ஜிக்கு மாற்றும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளது.
செல்லப்பிராணிகள் பராமரிப்பு மையங்களுக்கு என தனி விதிமுறைகளை வகுக்க கோரிய விண்ணப்பத்தை எட்டு வாரங்களில் பரிசீலித்து உத்தரவு பிறப்பிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பெயரில் பள்ளப்பட்டியில் நிதி நிறுவனம் மற்றும் சீட்டு கம்பெனி நடத்தி மோசடியில் ஈடுபட்டவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வையம்பட்டியைச் சேர்ந்தவர் முத்துசாமி என்பவரின் மகன் ராஜ்குமார் ஆவார். இவர் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பெயரில் எம் ஆர் we chits மற்றும் நிதி நிறுவனத்தை அரவக்குறிச்சியை அடுத்த பள்ளப்பட்டி பேருந்து நிலையம் எதிரே நடத்தி வந்தார். மேலும் இதன் கிளைகளை பரமத்திவேலூர், ஒட்டன்சத்திரம், தாராபுரம், குஜிலியம்பாறை, வேடசந்தூர் ஆகிய இடங்களிலும் நடத்தி வந்துள்ளார். மேலும் சீட்டு போடுபவர்களிடமும் நிதி நிறுவனத்தில் பணம் முதலீடு செய்வோரிடமும் இந்த நிறுவனம் முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானது என கூறி பல லட்சம் ரூபாய் பணம் பெற்றுள்ளார். மேலும் சீட்டு பணத்தை தராதவர்களிடம் முன்னாள் அமைச்சர் பெயரை கூறி கட்டாய வசூலும் செய்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தனது வழக்குரைஞர்கள் மூலம் அரவக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் பள்ளப்பட்டி அலுவலகத்தில் இருந்த ராஜ்குமாரிடம் விசாரித்த போது அவர் முன்னாள் அமைச்சரின் பெயரை பயன்படுத்தி சீட்டு பணம் தராதவர்களை மிரட்டியது உள்ளிட்ட பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழக நியாய விலைக் கடைகளில் பருப்பு, பாமாயில் தடையில்லாமல் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். சென்னையிலிருந்து கொல்கத்தா செல்லவிருந்த விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக விடுக்கப்பட்ட மிரட்டல் சம்பவம் குறித்து மத்திய பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருந்து கிடங்கில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த தாய்ப்பால் பாட்டில்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். சென்னை மாதவரத்தில் உள்ள புரத பொருள் விற்பனை கடை ஒன்றில் விதிகளுக்கு புறம்பாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அங்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அண்மையில் சோதனை நடத்தி தாய்ப்பால் அடைக்கப்பட்ட பாட்டில்களை பறிமுதல் செய்து அந்த கடைக்கும் சீல் வைத்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தாய்ப்பால் விற்பனை குறித்து கண்காணித்து நடவடிக்கை எடுக்க தனித்தனி குழுக்கள் அமைக்கப்பட்டன. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் பிறந்த நாள் கேக்கை தாமதமாக கொண்டு வந்ததால் ஆத்திரமடைந்த நபர் ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனை கத்தியால் குத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் பரப்புரையில் சிறார்களை பயன்படுத்தியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இருந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தெலுங்கானா பாஜக தலைவர் கிஷன் ரெட்டி ஆகியோரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன.